குவைத்தில் தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் பிப்ரவரி எட்டாம் தேதி பொது விடுமுறையாக இருக்கும் என குவைத் அரசு கூறியுள்ளது. இஸ்ரா மிராஜின் ஒரு பகுதியாக நாட்டில் பொது விடுமுறையை சிவில் சர்வீஸ் கமிஷன் அறிவித்துள்ளது. இந்த நாட்களில் அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் செயல்படாது என்றும் அமைச்சகங்கள், அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் ஏஜென்சிகள் மூடப்பட்டிருக்கும் என கூறப்பட்டுள்ளது. பிப்ரவரி எட்டாம் தேதி வியாழன் என்பதால் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் வார விடுமுறைக்கு பிறகு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று நிறுவனங்கள் தங்கள் வேலை நாட்களை தொடங்கும் என குவைத்தின் சிவில் சர்வீஸ் கமிஷன் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தொழிலாளர்களுக்கு மொத்தம் மூன்று நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.